கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இதனால் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்டு வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி அவரில் நிலைத்திருங்கள். Abide in him. அவரில் நிலைத்திருங்கள். இந்த வார்த்தை வெகு அற்புதமான வார்த்தை. வேதத்திலே பல இடத்துல ஆண்டவர் பேசும் பொழுது இதை பயன்படுத்துகிறார். ஒருவன் என்னிலும் என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் என்று சொல்லுகிறார். ஒருவன் என்னில் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை தருவான் என்று சொல்லுகிறார். நான் திராட்சை கொடி என்று சொல்லி அதிலே இணைந்திருக்க வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்துகிறார். என் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகள் தன்னோடு இருக்க வேண்டும் என்பதில் ஒரு தெளிவுடையவராய் அவர் காணப்படுகிறார். இந்த யோவான் ஒன்று யோவானிலே மட்டும் இந்த அதிகாரங்களில நாம் பார்க்கும் பொழுது இந்த ஐந்து அதிகாரங்களிலும் ஏறக்குறைய இருபது முறை நிலைத்திருங்கள் என்கிற வார்த்தை வருகிறது. அப்போ என் ஆண்டவருடைய பிரியமே தன் படைப்புகள் தன்னோடு இணைந்திருக்க வேண்டும், தன்னிலே நிலைத்திருக்க வேண்டும். ஏன்? அவர்கள் தடம் மாறாத வாழ்க்கைக்கு வருவதற்காக. பாருங்கள், இங்கே வேதம் சொல்லுகிறது இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல, அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரிந்திருப்பதனால் நீதியை செய்கிறவனவனும் அவரில் பிறந்தவனாய் பிறந்தவன் என்று அறிந்திருக்கிறீர்கள். நான் when I do the justice, I born in him. அவரில் பிறந்த பொழுதுதான் நான் நீதி செய்கிற குணாதிசயங்கள் என்னிலே வருகிறது. ஏன் என்று சொன்னால், இதே இரண்டாம் அதிகாரத்துல இரண்டாவது வசனம் அவருக்குள் என்று வருகிறது. ஒன்பதாவது வசனத்துல ஒளியில் நடக்கிறான் என்று வருகிறது. பதினான்காவது வசனத்துல பொல்லாங்கானதை விட்டு விலகிறவன் என்று பார்க்கிறோம். பதினேழுல தேவ சித்தம் செய்கிறவன் என்று பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த முதலாவது வசனம் ஆரம்பிக்கும் பொழுதே, என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபராயிருக்க இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறாயிருக்கிறார். என் தேவன் பரிந்து பேசும் பொழுது, என் தேவன் எனக்காய் பரிதவிக்கும் பொழுது, என் தேவன் என்னை பாவத்திலிருந்து மீட்க நினைக்கும் பொழுது நான் அவரிலே நிலைத்திருக்கிறவனாய் காணப்பட வேண்டும். என் ஆண்டவர் என்னை கழுவி சுத்திகரித்து விட்டார், நான் அவரிலே இருக்க வேண்டும். வேதம் சொல்றது, நாய் தான் கக்கினதை திரும்ப துண்ணுவதைப் போல பாவத்திலிருந்து மீட்கப்பட்ட நான் திரும்பவும் பாவத்திலே விழுந்து விடக்கூடாது. என் தேவனுடைய சித்தங்கள் என்னிலே நிறைவேறும்படியாக என்னுடைய ஜீவிய காலமெல்லாம் அவரிலே நிலைத்திருக்கிற வாழ்வு எனக்கு அவசியமாயிருக்கிறது. அன்பான விசுவாசிகளே, தேவன் தந்த இந்த காலங்கள இறைவனை மறக்காத பிள்ளைகளாக இறைவனுடைய மீட்பை உணர்ந்து அடியெடுத்து வைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துவோம். அன்பின் கரங்களில் எங்களை தாழ்த்துறோம் சுவாமி.
உண்மையிலே நாங்கள் நிலைத்திருந்து உமக்கேற்ற கனிகளை தர உதவி செய்யும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபக்கல பிதாவே, ஆமென்.